தமிழன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா.
தமிழன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா. ஹலோ வியூவர்ஸ், நான் தான் உங்கள் டேஃபடினா ஹக்ஸ்லி.
ஹலோ வியூவர்ஸ், நான் தான் உங்கள் சாஃப்ரன் ரேனா ஹக்ஸ்லி.
இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது kiddies Krayons. இந்த சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்க, அப்பதான் எங்கள் வீடியோவை மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். வாங்க நம்ம வீடியோவை பார்க்கலாம். டாஃபி அக்கா, ரொம்ப ஹாட்டாக இருக்குல்ல, ஃப்ரிட்ஜில் இருந்து கொஞ்சம் ஜில் வாட்டர் குடிக்கலாமா?
சாஃப்ரோ, ஃப்ரிட்ஜில் இருக்கிற ஜில் வாட்டர் நல்லதே இல்லை. ஏன்னா அது பார்க்க ஜில்லுன்னு இருக்கும் நம்ம குடிக்கும் மூச்சில். ஆனால் உடம்புக்குள்ளே போய் அது ரொம்ப ஹாட் ஆக்கிரும். அதனால என்கிட்ட ஒரு சொல்யூஷன் இருக்குது. சாஃப்ரோ, இதை கொஞ்சம் குடிச்சு பாரு.
ஜில்லுன்னு இருக்கு. ஆமா, நீங்க இதை எப்படி செஞ்சீங்க டாஃபி அக்கா?
நல்ல தண்ணியை இதுதான் மண்பானை, இதுக்குள்ளே நல்ல தண்ணியை ஊற்றி வச்சா அது ரொம்ப ஜில்லுன்னு இருக்கும். நம்ம அம்மா கிரவுண்ட் வாட்டரை சூடு பண்ணி அதுக்கப்புறமா அதை ஆற வச்சு உள்ளே வச்சுருக்காங்க. வியூவர்ஸ், உங்ககிட்ட வந்து கிரவுண்ட் வாட்டர் இல்லை ஆர்ஓ வாட்டர் தான் இருக்குன்னா அதை கூட நீங்கள் இதில் ஊற்றி வச்சுக்கலாம். இது நம்ம முன்னோர்கள் யூஸ் பண்ணது. இதுதான் நேச்சுரலாக ஹெல்த்தியாக இருக்கிறது.
டாஃபி அக்கா, இந்த ஜில் வாட்டர் எவ்வளோ நேரத்தில் ஜில் ஆகும்?
இந்த மண்பானையில் தண்ணி ஊற்றி வச்சிங்கன்னா 1 ஹவரில் அது ஜில்லுன்னு ஆயிரும். நம்ம இதை குடித்தோன்னா நம்ம பாடி ரொம்ப குளிராக இருக்கும். ஆனால் ஃப்ரிட்ஜில் உள்ள குளோரோ ஃப்ளோரோ கார்பன் கேஸ் வந்து நம்ம தண்ணியை ரொம்ப ஜில்லுன்னு ஆக்கும். நம்ம குடிக்கும் போது ரொம்ப குளிராக இருக்கும். ஆனால் நம்ம பாடிக்குள்ளே போய் அது ரொம்ப ஹாட் ஆக்கிரும். அது கூட அது ரொம்ப நல்லதே இல்லை. அதனால தான் இந்த மண்பானையில் இருக்கிற தண்ணி குடிங்க. நீங்களும் இதே இதை ஃபாலோ பண்ணுங்க. இந்த மண்பானையில் ஊற்றி வைக்கிற தண்ணி ரொம்ப நல்லது. அதனால நாங்கள் மட்டும் இல்லை, நீங்களும் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணணும். எங்கள் வீட்டில் தண்ணி குடிக்கிறதுக்கு மட்டும் இல்லை, சமையலுக்கு கூட இருக்குது. இது என்னென்னா சோறு வைக்கிறதுக்கு, இது குழம்பு வைக்கிறதுக்கு, இது பொரியல் வைக்கிறதுக்கு. இது ரொம்ப ஹைஜீனிக். உங்கள் எல்லாருக்கும் தெரியும், நம்ம முன்னோர்கள் ரொம்ப ஹைஜீனிக்காக இருந்தாங்க. ஏன்னா எல்லோரும் இதை தான் யூஸ் பண்ணாங்க. நீங்களும் இதே ட்ரை பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன்.
டாஃபி, இன்னைக்கு நல்லா எனக்கு இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்க. Thank you.
Thank you. உங்களிடமிருந்து விடைபெறுவது டஃபடினா ஹக்ஸ்லி.
சாஃப்ரன் ரேனா ஹக்ஸ்லி.
இதுவரைக்கும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்க, அப்பதான் எங்கள் வீடியோவை மிஸ் பண்ணாம பார்க்க முடியும்.